Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபிஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ரிப்பன் பக்கோடா தான் செய்ய போகிறோம். பூண்டு ரிப்பன் பக்கோடா செய்ய போகிறோம். நான் எப்போவுமே ரிப்பன் பக்கோடாவுக்கு பூண்டு போட்டு தான் செய்வேன். பூண்டு வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு வேண்டான்னு நினைக்கிறவங்க ஜீரகம், ஓமம் எது வேணாலும் போட்டு செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இட்லி அரிசி இல்லைன்னா சாப்பாட்டு அரிசி, எந்த புழுங்கல் அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். 1 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். இந்த அரிசியை நல்லா 2 தடவை கழுவிட்டு 3 to 4 மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். காரத்துக்கு காஞ்ச மிளகாய் தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த அளவு சைஸில் 10 மிளகாய் எடுத்திருக்கிறேன். இதனோட அளவு கிட்டத்தட்ட 8 கிராம் அளவுக்கு இருக்கும். இதையும் நல்லா கழுவிட்டு அரிசியோடவே போட்டு நல்லா ஊற விட்டுறலாம். மிளகாய் ஊறிட்டுதுன்னா அரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். 4 கட்டை பூண்டு. இதனோட அளவு 100 கிராம். இந்த பூண்டை தோல் உரிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அது கூடவே மிளகாய் ஊற வச்சோமில்ல, அதையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். ஒரு கையளவுக்கு ஊறின அரிசி போட்டுக்கலாம். உப்பு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். இதையெல்லாம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரிசி போட்டு அரைக்கும்போது மிளகாய் நல்லா அரைபட்டுரும். அதனால் கொஞ்சமாக அரிசி போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த ரிப்பன் பக்கோடாவுக்கு பொட்டுக்கடலை 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இதையே மாவு ஜல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சுட்டு திரும்பவும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துடலாம். 2 தடவை அரைச்சி சலிச்சோம்னா மாவு ரெடியாகிரும். இந்த திப்பியை மறுபடியும் அரைச்சி சலிச்சுக்கலாம். இப்போது ஊறின அரிசியை கிரைண்டரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம பூண்டு மிளகாயெல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறோமல்ல, அந்த விழுதை இதோட சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
கையில் எடுத்து பார்த்தோம்னா மாவு நல்லா வலுவலுன்னு இருக்கணும். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாவோட அரைச்சி சலிச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தோமெல்லாம் பொட்டுக்கடலை மாவு, அதையும் போட்டுக்கலாம். இது கூடவே 1/4 கிலோ அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கலாம். இதனோட அளவு 50 கிராம் இருக்கும். இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்துட்டு தண்ணி பத்தலைன்னா கிரைண்டர் கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் நான் தண்ணி கொஞ்சம், அதையே கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். மாவு கெட்டியாக இருக்குது, அதனால் இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நம்ம போட்டிருக்கிற வெண்ணெய் எள்ளு எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர்ற மாதிரி மாவை நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு மாவு நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ ரிப்பன் பக்கோடா போடுறதுக்கு இந்த மாதிரி தட்டு எடுத்து முறுக்கு அச்சில் போட்டுக்கலாம். உள் பக்கமாக நல்லா எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். கொஞ்சமாக மாவை எடுத்து பிழிஞ்சு பார்த்துக்கலாம், எப்படி வருதுன்னு பார்த்துக்கலாம். பிழியும் போது உடஞ்சி போகாமல் மாவு வரணும். இப்போ எனக்கு உடஞ்சி போகுது, அதனால் இன்னும் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். அடுப்பில் எண்ணெய் நல்லா சூடாகிருச்சு. இப்போ எண்ணெயிலேயே பிழிஞ்சுக்கலாம். 2 நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுறலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு முறுக்காக போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வரணும், பபிள்ஸ் எல்லாம் அடங்கிடணும். இப்போ இதையே எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கலாம்.
மாவு இந்த மாதிரி ஒரு தட்டம் போட்டு மூடி வச்சுக்கணும். அப்பப்போ எடுத்துட்டு மூடி வச்சிடணும், இல்லைன்னா காஞ்சு போயிடும். முறுக்கு உலக்கில் அரைவாசி இருக்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். முழுசும் போட்டோம்னா பிழியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். எல்லா மாவையும் ரிப்பன் பக்கோடாவாக போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். மொறு மொறுன்னு பூண்டு வாசனையோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த தீபாவளிக்கு இந்த ரிப்பன் பக்கோடாவை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.